செந்துறையில் அய்யா இயற்கை அங்காடியை அய்யா பெருநற்கிள்ளி கலந்து கொண்டு திறந்து வைத்தார். அரியலூர் மாவட்டம் பெரியாக்குறிச்சி கிராமத்தை சேர்ந்த சுதா மதியழகன் இணையர் செந்துறையில் உள்ள தீமிதி திடல் அருகில் புதிதாக அய்யா இயற்கை அங்காடி என்கிற பெயரில் திராவிடர் கழக மாவட்ட தலைவர் விடுதலை நீலமேகம் தலைமையில் மாநில கொள்கை பரப்பு துணைச் செயலாளர் பெருநற்கிள்ளி திறந்து வைத்தார். இதில் செந்துறை ஒன்றிய திமுக கழக செயலாளர்கள் செல்வராஜ், எழில்மாறன், திராவிடர் கழகம் காப்பாளர் மணிவண்ணன், மாவட்ட செயலாளர் கோபாலகிருஷ்ணன், செந்துறை ஊராட்சி மன்ற தலைவர் செல்லம் கடம்பன், பொதுக்குழு உறுப்பினர் ஜெயங்கொண்டம் காமராஜ், மாவட்ட விவசாய அணி தலைவர் சங்கர், ஒன்றிய தலைவர் முத்தமிழ் செல்வன், வஞ்சிரபுரம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் தனபால் மற்றும் திமுக கொள்கை பரப்பு துணைச் செயலாளர் ச அ பெருநற்கிள்ளி கலந்து கொண்டு அய்யா இயற்கை அங்காடியை திறந்து வைத்து சிறப்புரையாற்றினார்.
அருமை இளவல் மதியழகன் அவர்கள் முழு சுயமரியாதை கொள்கையை ஏற்றுக்கொண்டு தன்னுடைய வாழ்நாளில் நல்ல இணையர் சுதாவை துணைவியாக பெற்று திரைகடல் ஓடி திரவியம் தேடு என்கிற தத்துவத்திற்கு ஏற்ப மேலை நாடு சென்று பொருளை ஈட்டி பெரியாக்குறிச்சி என்கிற அந்த சிற்றூரில் பெருமைக்குரிய அளவிலே வாழ்ந்து வருகிறார்கள். அவருடைய எஞ்சிய காலங்களில் நான் தொடர்ந்து பல முறை சொல்லியிருக்கிறேன், சிங்கப்பூரிலே வாய்ப்பு இருக்குமேயானால் அங்கே தொடருங்கள், ஆனால் ஆண்டுக்கு ஒரு முறை ஊருக்கு வந்து செல்லுங்கள் என்று எல்லோரிடத்திலும் நான் சொல்வது வழக்கம். ஆனால் இந்த முறை தம்பி மதியழகன் அவர்கள் என்னுடைய மேலை நாட்டினுடைய பயணத்தை இறுதி செய்துவிட்டேன், இனி செந்துறையில் இருக்கப் போகிறேன் என்று சொன்னார்கள். அப்படி என்றால் முடிந்தால் என்னோடு இணைந்து பயணிக்க வாய்ப்பு இருந்தால் வாருங்கள் என்று சொன்னேன். உங்களோடு பயணிக்க வேண்டுமானால் பெரும் நிதி தேவைப்படுகிறது, என்னிடத்திலே மதி இருக்கிறது, ஆனால் நிதி சற்று குறைவாக இருக்கிறது என்று சொன்னார். ஆனாலும் இந்த தம்பிகளை நான் எப்பொழுதும் தாங்கி பிடிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். இங்கே எல்லோரும் சொன்னதைப் போல, குறிப்பாக கடம்பன் சொன்னதைப் போல, நமது நெறியாளராக இருக்கிற தனபால் சொன்னதைப் போல, இந்த அங்காடியை ஒரு பெட்டிக்கடை என்று பொது வணிகத்தோடு, இன்றைக்கு பெட்டிக்கடை என்றால் வணிகம் என்றால் லாபம் கூடுதலாக இருக்க வேண்டும். குறிப்பாக ஐம்பது சதவீதம் லாபம் தரக்கூடிய தொழிலை தான் இன்றைக்கு தேடுகிறார்கள். அதில் இப்போ எல்லா பெட்டி கடையிலையும் பார்த்தீங்கன்னா வடநாட்டுக்காரன், குஜராத், நம்ம பிரதமர் மோடி நாட்டிலிருந்து வந்த பான் புராக்கு, குஸ்கா, அப்புறம் என்ன அந்த ஹான்ஸு, அந்த புகையிலை, அதே மாதிரி கஞ்சா, அபின், பிரவுன் சுகர்லாம் குஜராத்திலிருந்து தான் வர்றது. அதில் ஐம்பது சதவீதம் லாபம் கிடைக்கும். அதே மாதிரி இந்த ஜவுளி கடையில் பார்த்தீங்கன்னா மோடி சால்வைன்னு ஒன்று இருக்கும், பளபளப்பா, அது அதுவும் அங்கிருந்து வந்தது தான். அதெல்லாம் பயனற்றது, தீங்கானது.
அந்த மோடி சால்வை கீழே போட்டோம்னா எனக்கு போகிற இடத்தெல்லாம் பத்து இருபது கிடைக்குதுன்னா அதை நான் தொடுறதே கிடையாது. அது அதாவது மேலே ஒரு பாம்பை பிடிச்சி போடுற மாதிரி, இல்லைன்னா சாணியை கரிச்சு தெளிச்சா என்ன மனநிலை இருக்குமோ அப்படி தான் அதை நான் ஏற்றுக்கிறது. நான் கொடுக்குறவங்களுக்கு மனம் புண்படக்கூடாதுன்னு அதை ஒத்துக்கிறது, ஆனால் அதை தூக்கி போட்டுடுறேன். அது மாதிரி மதி நினைத்திருந்தால் லாபம் தரக்கூடிய ஒரு தொழிலை தேர்வு செய்திருக்கலாம். அவன் பெரியாரின் பிள்ளை என்பதனாலே, பகுத்தறிவு சிந்தனையை தன் இதயத்தில் தாங்கியதனாலே, கருப்பு சட்டை உடுத்திருக்கிற காரணத்தினாலே, இந்த மொழி மீதும் இந்த மொழி பேசுகிற மானுட தமிழர்கள் மீதும் இருக்கிற பற்றால் தான் லாபம் என்பதை கடந்து, வருமானம் என்பதை கடந்து, இந்த இயற்கை அங்காடியின் மூலம் இயற்கை உணவை, பழமையான உணவை, முன்னோர்கள் உண்ட உணவை, இயற்கையான விவசாயத்தை ஊக்கி வைக்க வேண்டும் என்கிற உயர்ந்த எண்ணத்தில் இந்த பணியை தொடங்குகிறார்கள் என்றால், இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் விரல் விட்டு எண்ணக்கூடிய பெரியாரின் சிந்தனையாளர்களும் தொண்டர்கள் தான் இந்த பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த அங்காடியினுடைய வளர்ச்சியில் ஒவ்வொருவரும் தன்னுடைய பங்களிப்பாக இந்த அங்காடி பொருளில் கிடைக்கிற ஐயா இயற்கை அங்காடியில் விற்பனை செய்கிற பொருளை நாம் வாங்க வேண்டும் என்கிற உணர்வை முதலிலே எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே போல எனக்கு கூட ஒரு பத்து தினங்களாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முடிய போகிறது. அந்த முடிகிற தருணத்தில் பொது வாழ்க்கையில் ஒரு அரை நூற்றாண்டு காலம் கடக்கிற நாம் இந்த ஆண்டு எந்த பொது நிகழ்ச்சியிலும் கலந்து கொள்ள முடியவில்லை. குறிப்பாக சுயமரியாதை திருமணமோ அல்லது பகுத்தறிவு கலந்த படத்திறப்பு விழாவோ ஒரு பொது நிகழ்ச்சியில் கடக்காமல் ஓராண்டை கடக்கப் போகிறோம். இது அரை நூற்றாண்டு காலத்தில் பொது வாழ்க்கையில் கொள்கைக்கு ஏற்பட்டிருக்கிற சவாலா என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்த நேரத்தில் மதியழகன் என்னை தொடர்பில் கொண்டு ஐயா இயற்கை அங்காடி திறப்பு விழாவிற்கு வர வேண்டும் என்று சொன்னார். நான் உடனே தேன் சுவைக்கிற குழந்தை போல நான் ஒப்புக்கொண்டேன், வந்திருக்கிறேன். ஆகவே கடம்பன் அவர்கள் வருத்தத்தோடு சொன்னார்கள். நான் கடம்பனுக்கு கூட உரிமையோடு இளவல் என்பதனாலே சொல்லுகிறேன். எங்கள் இயக்கத்திலே பல வியாதிகள் இருக்கிறது. யாரை அழைப்பது, யாரை முதன்மைப்படுத்துவது, அழைத்தால் அவர் கோவித்துக் கொள்ளுவார், இவர் கோவித்துக் கொள்வார் என்கிற பிரச்சனைகள் இருக்கிறது. ஆனால் வீட்டோ பவர் என்று சொல்வதைப் போல நீங்க வீட்டோ பவர் ஊராட்சி மன்ற தலைவர் கடம்பன் உள்ளபடியே ஒரு பொது வளர்ந்து வருகிற ஒரு நகரத்திற்கு நகராட்சிக்கான தகுதி உள்ள செந்துறையில் பொது வேட்பாளராக நின்று போட்டியின் பெயரால் உங்களுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அது சமூக நீதி என்று நான் சொல்ல மாட்டேன். ஆனால் வழங்கப்பட்ட பிறகு சமூக நீதிக்கான ஊராட்சி மன்ற தலைவராக நீங்கள் உருவெடுத்திருப்பதை நான் பாராட்டுகிறேன். இதுவரையிலும் என்னுடைய காதுக்கு கடம்பனால் ஒரு இடையூறு என்று செந்துறையில் வரவில்லை.
நான் என்ன எதிர்பார்க்கிறேன் என்றால், கடம்பன் இந்த பணியை பெருநற்கிள்ளி அழைச்சோ அல்லது சுயமரியாதை திருமணமோ பொதுக்கூட்டமோ அல்லது கருத்தரங்கோ நடத்திருக்கலாம். நீங்களும் அதை செய்யல. ஆனால் செய்யவில்லை என்றாலும் எஞ்சிருக்கிற நேரத்திலே தனி தொகுதியோ பொது தொகுதியோ வந்தால் கடம்பனோ கடம்பனை சார்ந்தவர்களோ ஒடுக்கப்பட்டவர்கள் செந்துறையில் நேர்மையாக நிர்வாகத்தை நடத்தினார்கள். அந்த பிள்ளைகளுக்கு அந்த சமூகத்திற்கு வாய்ப்பளிக்க வேண்டும் என்கிற தகுதியை உங்கள் மூலம் உயர்த்தி தர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இதுதான் எல்லாரும் கடைப்பிடிக்கணும். ஒரு பகுத்தறிவாதிகளுக்கு அல்லது யாருக்கு வாய்ப்பு கிடைத்தாலும் வாய்ப்பு கிடைத்தவர்கள் மறுக்கப்பட்ட சமூக நீதியை அந்த தடையை தகர்த்து அடுத்து வருகின்ற சந்ததிகளுக்கு எவைகளெல்லாம் நமக்கு இடையூறாக இருந்ததோ அவைகளெல்லாம் இந்த சமூகத்தை தூக்கி எறிந்துவிட்டு நன்மதிப்பு பெறுகிற போல தன்னுடைய வாழ்க்கையை, பொது வாழ்க்கையை ஒவ்வொருவரும் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு, ஏற்பட்டிருக்கிற சமூகத்தினுடைய இடர்பாடுகள் என்பது உணவு பழக்க வழக்க மாற்றம் அல்ல, மது அதாவது வாழ்வியல் மாத்திரமல்ல, அரசியலிலும் இன்றைக்கு ஏராளமான இடையூறுகள் வந்திருக்கிறது. அண்மையில் நடந்திருக்கிற நிஜா புயல், அந்த புயல் பேர் என்ன?
மிக்ஜாம்.
நிஜாம் புயலில் நிக்ஸாமா மிக்சாம், அந்த மிக்சாம் புயலில் முப்பத்தி ஆறு மணி நேரத்தில் மூணரை ஓராண்டு முன்னூத்தி அறுபது நாட்கள் பொழிய வேண்டிய மழை முப்பத்தி ஆறு மணி நேரத்தில் சென்னையை மட்டுமே மையமாக கொண்டு புயல் சுற்றி சுற்றி வந்ததனாலே மழை பொழிந்தது, வெள்ளம் பெருக்கெடுத்தது. அப்படி பெருக்கெடுத்து ஓடுகிற நேரத்திலே அரசினுடைய கடமை, நமது தமிழக முதல்வர் கலைஞரின் பிள்ளை முத்துவேல் ஸ்டாலின் என்கிற கருணா கலைஞரின் பிள்ளை மிக சிறப்பாக அமைச்சர்களை முடுக்கிவிட்டு நமது அமைச்சர் நம் வீட்டு பிள்ளை சிவசங்கர் கூட கலந்து கொண்டு அவரவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட பகுதியில் தண்ணீரை இறைப்பது, மிதக்கிற மக்களை பாதுகாப்பது என்கிற பெரும் பணியை செய்து முடித்து விட்டார். ஆனால் அங்கிருந்து கிடைத்திருக்கிற மூன்று செய்திகள், ஒன்று, வாஸ்து என்று இன்றைக்கு எல்லோரும் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் சென்னையில் மிதக்கிற அந்த பகுதியில் எல்லோருமே வாஸ்து பார்த்து தான். அங்கே வந்து பெரியார் திடல் இருக்கு, விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு நூற்றி ஐம்பது வார்டு இருக்கிறது என்றால், வட்டம் இருக்கு, நூற்றி ஐம்பது வட்டம் இருக்கிறது என்றால் அந்த நூற்றி ஐம்பது வட்டத்தில் நூற்றி ஐம்பது பேர் தான் கருப்பு சட்டைக்காரர் இருப்பான், பகுத்தறிவாதி. பாக்கி எல்லாருமே வாஸ்து பார்த்து, சாஸ்திரம் பார்த்து, மனைவி சொன்னதை கேட்டு, சோசிகாரன் சொன்னதை கேட்டு தான் வீடு கட்டினா. ஒருத்தன் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல சென்னையில தண்ணி வரும், ஒரு படி ரெண்டு படின்னு தண்ணி உள்ள போகும்னு ஒரு சோசியக்காரனு சொல்லல. இதை ஒருத்தர் சுட்டி காட்டியிருக்கார். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும், வாஸ்து என்பது பொய்யானது என்று. இப்ப ஏற்பட்டிருக்கிற வியாதி காரணம் பகுத்தறிவு பிரச்சாரம் குறைவாகிவிட்டது. பெரியார் கொள்கையை தாங்கி பிடிக்க வேண்டியவர்கள் தடம் புரண்டதனாலே அல்லது பேசுவதற்கு மறுப்பதனாலே அதை அதனால் ஏற்பட்ட வியாதி. ஒரு காலத்துல நாங்கள் திராவிட கழகத்துல இருக்கிறப்ப ஐயப்ப கண்டன கூட்டம் போ நடத்துவோம், போட்டி வரும், எதிர்த்த மாதிரி சத்தம் போடுவாங்க, அப்புறம் எல்லாரும் நட்பு உறவு ரீதியா பேசி குறைச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனா இப்ப யாருமே பேசுறது இல்லை. இன்றைக்கு ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் பேர், தொண்ணூத்தி ஒன்பதனாயிரம் பேர், ஒரு லட்சம் பேர் கேரளாவுக்கு போறாங்க. அப்படி ஐயப்ப பக்தர்கள் போய் இரண்டு நாள் மூன்று நாள் காத்திருந்து நம்மளுடைய சகோதரர்கள் திரும்புகிற அவல நிலையை பார்க்கிறோம், மரணிக்கிற செய்தி வருகிறது. ஆனால் ஒரு வாரமாக கேரள அரசு, பினராயி விஜயனுடைய அரசு என்ன சொல்லுகிறது என்றால், ஐயப்ப பக்தருடைய வருகை அதிகமாக இருக்கிறது, அதனால் கொரோனாவினுடைய தொற்று மீண்டும் கேரளாவிற்கு அதிகமாகிவிட்டது, தயவு செய்து எல்லோரும் முகக்கவசம் போட்டுக் கொள்ளுங்கள். யாரும் ஐயப்ப மாலை போட்டுங்க கொரோனா வராதுன்னு சொல்லல, முகக்கவசம் போட்டுங்க கொரோனா வராதுன்னு தான் சொல்றான். இப்ப இந்த இடத்துல பகுத்தறிவை நாம் சீர்தூக்கி பார்க்க வேண்டிய இடத்துல இருக்கு. ஆக அதை நோக்கி பயணிக்கக்கூடியவர்கள் தன்னுடைய எண்ணத்தை மாற்றிக்கொள்ள வேண்டிய இடத்தில் இருக்கிறோம். அதே மாதிரி இன்னொரு விஷயம், ஜெயங்கொண்டத்துல நமது காமராஜருடைய அரிய தகவலால் வாய்ப்பால் தலைவரின் பெயர் தாங்கி இருக்கிற ஸ்டாலின் நகர் என்று ஒரு மனைப்பிரிவை உருவாக்கி விற்பனையை துவங்கணும். அதுல நம்ம சம்பந்தி இளவரசனுடைய மகள் தமிழ்கனி லண்டன்ல இருக்கிறாங்க. லண்டன்ல இருக்கிற தமிழ்கனி முந்தா நாள் பத்திரப்பதிவு ஒரு மனையை வாங்கினாங்க. இப்போ பதிவு பண்ணுகிற பொழுது லண்டன் வாழ் மக்களுடைய பயணம் என்ன, அவர்களுடைய வருமானம் என்னன்னு கேட்டால் ராயல்டி, அதாவது இந்தியா உலகத்தில் தோன்றிருக்கிற விஞ்ஞானத்திற்கு வளர்ச்சிக்கு நாங்கள் தான் மூளை என்று ஆங்கிலேயர்கள் ராயல்டி உரிமை, காப்புரிமை எல்லாத்துக்கும் அவன் உரிமை பெறுறான். சுற்றுலா தலமாக தான் இருக்கு. ஆனால் அந்த மாகாணத்தில் அந்த மண்ணில் ஒரே ஒரு ஆழ்குழாய் கிணறு கூட இல்லை மாமா அப்படின்னு சொல்லுச்சு. என்னமான்னு கேட்டேன். கயல் நிதியா? அது என்ன நிதி? நயல் நிதியோ கயல் நிதி? நயல் நிதி ஓடிக்கொண்டு இருக்கிறது. அந்த தண்ணீரை சுத்தகரித்து தான் குடிநீர் வழங்கப்படுகிறது லண்டன் வாழ் மக்களுக்கு. வேறு எங்கும் பூமியை துளைக்கவில்லை என்று சொன்னார்கள். தொண்ணூத்தி ஒன்பது வயது வரையிலும் அவர்களுக்கு மரணம் கிடையாது. முதியோர்கள் அதிகமாக இருக்கிறாங்க. காரணம் பொல்யூஷன், மாசு கட்டுப்படவில்லை, ஆரோக்கியமான காற்று கிடைக்கிறது என்று சொன்னார். எனவே ஆங்கிலேயருடைய வாழ்வியல் நிலை, இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிற நமது வாழ்வியல் நிலை, இதையெல்லாம் ஒப்பிட்டு பார்க்கிற பொழுது பாட்டி காலத்து உணவுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கிறது. பிரண்டை எவ்வளோ அற்புதமான உணவு, முடக்கத்தான் எவ்வளோ அற்புதமான உணவு, சுண்டைக்காய் எவ்வளோ அற்புதமானது, முருங்கைக்கீரை எவ்வளோ அற்புதமானது. பூசணிக்காயை வச்சிங்க, பூசணிக்காய் அல்வா, பூசணிக்காய் சாம்பார், பாப்பா சாப்பிட்டுட்டு இருக்கிறான். நம்மளால ஆயுத பூஜை அன்னைக்கு ஒரு பூசணிக்காய் வாங்கி அதை ரோட்டில் போட்டு உடைச்சி, இப்போ இதே மதியழகன் வந்து பகுத்தறிவாதி இல்லைன்னா, பெரியார் தொண்டை இல்லைன்னா இவர் பூசணிக்காயை காவை கொடுத்து அதை சிவப்பு தடவி உடைச்சி ரோட்டில் போகிறவன் வழிக்கிட்டு கீழே விழுந்து ஆஸ்பத்திரிக்கு மாப்பிள்ளைக்கு எம்எம் ஹாஸ்பிட்டல் போய் கால் கட்டு போட்டுக்கணும். இந்த ஆயுத பூஜை அன்னைக்கு மட்டும் தமிழ்நாடு முழுவதும் குறைந்தபட்சம் ஆயிரம் பேர் பூசணிக்காயால் சறுக்கி கால் ஒடிகிற ஒரே கேவலமான நாடு தமிழ்நாடு தான், நம்ம மக்கள் தான். நல்ல உணவை ரோட்ல போட்டு உடைக்கிறான். என்ன நடந்துகிட்டு இருக்கு? இவைகளெல்லாம் எடுத்து சொல்லுகிற அந்த வாய்ப்பை பெற்றிருக்கிற இந்த தம் தம்பிமார்கள், பெரியார் தொண்டர்கள் துவங்குகிற எல்லா படிக்கும் ஆங்கிலத்திலே பேக் போன் என்று சொல்லுவார்கள். நாம் பின்பலமாக இருக்க வேண்டிய இடத்தில் இருக்கிறோம். அதிலே நான் முதன்மையாக இருக்கிறேன். தம்பி மதியழகனுடைய வளர்ச்சிக்கு என்றைக்கும் நான் உறுதுணையாக இருப்பேன். கருப்பு சட்டைக்காரருடைய வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருப்பேன். பகுத்தறிவாளர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் பொருளாதாரம், சமூக அந்தஸ்தில் வளர வேண்டும். இப்போ ஒரு குளம் வெட்டுனா அது பொதுவானது. அந்த குளத்துக்கு ஒரு காலத்துல சாதி மத தடைகள்லாம் இருந்தது, இப்ப இல்லை, பொதுக்குளம். அது மாதிரி பெரியார் என்கிற ஒரு தொண்டன், பெரியார் கொள்கையை பேசக்கூடியவர்கள் பொருளாதாரத்தில் வளர்ந்தால் அந்த பொருளாதாரம் தன் பிள்ளை தன் பெண்டு என்று கடந்து தன் மொழி தன் இனம் திராவிடம் பெரியார் என்பதற்கு பயன்படக்கூடும். அதை நோக்கி தான் தம்பிமார்களை இன்றைக்கு நான் அழைத்து கொண்டு ஓடிக்கொண்டே இருக்கிறேன். என்னுடைய ஓட்டம், என்னுடைய பயணம் என்பது எஞ்சியிருக்கிற ஒவ்வொரு நாட்களும் இந்த கொள்கையினுடைய வளர்ச்சிக்காக, கொள்கையை பேசக்கூடிய தம்பிகளுடைய வளர்ச்சிக்காக, குறிப்பாக மதியழகன் நான் எதிர்பார்த்த அந்த பணியை துவங்கிவிட்டார். முத்தமிழ்ச்செல்வனும் இதுபோல் செய்ய வேண்டும். பெரியார் தொண்டர்கள், அது ஒரு காமராஜர் சொன்னதைப் போல கட்டணம் எவ்வ-, அதாவது முன்தொகை எவ்வளவாக இருந்தாலும் வாடகை கூடுதலாக இருந்தாலும் பிரதான சாலை இன்றைக்கு வாடிக்கையாளர்கள் எளிதாக இறங்குவது. இப்ப நகர்ப்புறத்துல கார் பார்க்கிங், அதாவது மகிழுந்து நிறுத்துவதற்கு இடத்தை தேடி போனா அந்த இடத்துக்கு தான் உணவகமா இருந்தாலும் வணிக வளாகமா இருந்தாலும் அதுதான் கடம்பன் சொன்ன போல கார்ப்பரேட் நிறுவனங்கள் அதை தான் செஞ்சிட்டு இருக்கிறான். இப்ப நாம அது மாதிரி இல்லை, நடந்து வருகிற அல்லது இரண்டு சக்கர விசை உந்தில் மோட்டார் சைக்கிள் வருகிறவர்கள் வாடிக்கையாளர்கள் நிறுத்திவிட்டு நம்மிடத்திலே பொருள் வாங்கக்கூடிய இடத்திலே இடத்தை தேர்வு செய்யுங்கள். நீங்கள் எல்லா நிலையிலும் பொருளாதாரத்தில் வளர வேண்டும். ஒன்றை மதியழகனுக்கு சொல்லிக் கொள்ளுகிறேன், இன்றைக்கு யாரும் விலையை பார்ப்பதில்லை, தரத்தை மட்டுமே பார்க்கிறார்கள். ஆங்கிலத்திலே சொல்வார்கள் செலெக்ஷன் நெவர் ஃபெயில் என்று. எந்த பொருளை தேர்வு செய்தாலும் அந்த பொருள் தரமானதாக இருக்க வேண்டும். எதை சொல்லுகிறோமோ அது உண்மையான இயற்கையாகவே காமராஜர் சொன்னதை போல விளைந்ததாக இருக்க வேண்டும். அதற்கு விலை கொடுக்க இன்றைக்கு மக்கள் தயாராக இருக்கிறார்கள். எனவே விலையில் நீங்கள் கூட்டியோ குறைச்சியோ தரத்தில் சமரசமாகாமல் உணவே மறந்து மருந்தே உணவு என்று சொல்லுகிற அளவிற்கு இன்றைக்கு தத்துவங்கள், புதிய தத்துவங்கள் வந்திருக்கிறது. அதை நோக்கி நீங்கள் நகர வேண்டும். உங்கள் பணி சிறக்க வாழ்த்துக்கள். எப்பொழுதெல்லாம் தொய்வாக இருக்கிறதோ, விளக்கு எரிகிற பொழுது அந்த விளக்குக்கு தேவையான திரியும் எண்ணெயும் இல்லை என்றால் அது அணையக்கூடும். அப்படி வருகிற பொழுது பெருநற்கிள்ளியை அழைத்தால் எதற்காக இருந்தாலும் திரியாகவும் எண்ணெயாகவும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பேன் என்று சொல்லி இந்த அற்புதமான வாய்ப்பை தந்த தம்பிகளுக்கு நன்றி கூறி கலந்து கொண்ட உறவினர்களுக்கும் செவிமடுத்த பொதுமக்களுக்கும் வளர்ந்து வருகிற இந்த நகரத்தில் வாழுகிற தமிழ் சான்றோர்களும் இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லி நன்றி கூறி உரையை நிறைவு செய்கிறேன். மகிழ்ச்சி, வணக்கம்.